விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பல தொடர்கள்லாம் ரசிகர்கள் மத்தியில் பேராதரவு பெற்று வந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த வகையில் காற்றின் மொழி அப்படின்னு ஒரு சீரியலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இதில் ராஜாராணி சீரியலோட ஹீரோ சஞ்சீவ் தான் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சீரியலில் சஞ்சீவுக்கு ஜோடியானவங்க தான் பிரியங்கா ஜெயின். அமெரிக்க ரிட்டர்னான சஞ்சீவ் கிராமத்து சூழலில் வாழும் ஹீரோனி பிரியங்கா இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்படும் காதலை மையப்படுத்தி தான் இந்த சீரியல் உருவாக்கி வந்துட்டு இருக்கு. கண்மணி அப்படின்னு ஒரு கிராமத்து கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க நடிகை பிரியங்கா. இவங்க ஆல்ரெடி ஒரு சில கன்னட படத்துலையும் ஹீரோனியாவும் துணை நடிகையாவும் நடிச்சிருக்காங்களாம். ஆனா தமிழ் ரசிகர்களுக்கு காற்றின் மொழி தொடர் மூலம் தான் இன்ட்ரோ ஆகுறாங்க. மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரியங்கா வளர்ந்தது படிச்சது எல்லாமே பெங்களூர்ல தானா. அழகான திறமையான பிரியங்கா ஜெயின் அவங்களோட 16 வயசுலேயே திரை வாழ்க்கையை தொடங்கியிருந்தாங்களாம். ஒரு மாடலாக அவங்களோட வாழ்க்கையை தொடங்கிய பிரியங்கா ஃபேஷன் ஷோவிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களாம். பல இசை சாங்ஸு, டிவி ஆட்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா 2015 நிரு பண்டாரியோட சேர்ந்து கன்னட த்ரில்லர் படமான ரங்கிதரா அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. இதை அனு பண்டாரி இயக்கியிருந்தாரு. சீரியல்ல தாவணி பாவாடை சகிதமா தோன்றும் பிரியங்கா ஜெயின் ஆரம்ப காலத்துல மாடலிங் துறையில இருந்தபோது எடுத்துக்கிட்ட சில போட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து ரசிகர்கள்லாம் ஷாக் ஆக்கியிருக்காங்க. அந்த பொண்ணா இந்த பொண்ணு அப்படின்னு வாயை பிளந்துட்டு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.